டாடா ஏஸ் கோல்டை வந்து நம்ம எப்படிலாம் வந்து தொட்டி போட போகிறோம், அதாவது நம்ம பாடி பில்டிங்குடைய தொட்டி அமைப்பு எப்படி. இங்கே ரேட்டை மட்டுமே கம்பேர் பண்ணி வந்து பேசுகிறாங்க. அங்கே பத்தாயிரம் கம்மியாக இருக்குது, இங்கே ஐயாயிரம் கூட இருக்குது. ரெண்டாவது இது பக்கத்து வீட்டில் இருக்குது, இங்கனக்குள்ளேயே வந்து நம்ம தொட்டி போட்டுக்கலாம், ரொம்ப தூரம் போக வேணாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து இந்த தூரத்தையும் பணத்தையும் தான் பார்க்குறாங்களே தவிர தொழில்நுட்பம் எப்படி இருக்குன்னு தெரில. ஆகணும் அப்படின்னும் போது இந்த தகர தொட்டியை பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பத்து கிலோ தான் ஏற்ற சொல்லி கம்பெனி சொல்லியிருக்கிறாங்க. இந்த இந்த தகர தொட்டியில் எழுநூற்றி பத்து கிலோ ஏற்றினா நம்ம டீசல் போட முடியுமா? போடவே முடியாது. அப்போ வந்து ஒரு ரெண்டு டன் ரெண்டரை டன் வரையும் ஏற்றணும். அப்படி ஏற்றும் பட்சத்தில் நம்ம அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆங்கிள் தொட்டி வந்து உருவாக்கணும். ஆங்கிள் பிளைவுட் போடலாம், அல்லது ஆங்கிள் டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்மில் எம்எஸ் சீட்டு வந்து போட்டு பாடி கட்டலாம். இந்த ரெண்டு விதமான பாடி இருக்குது. இப்போ நான் எம்எஸ் சீட்டில் பாடி கட்டுற வண்டியை பற்றி தான் காட்ட போகிறேன். அதுக்கு வந்து முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா அந்த we bed.
Building strong, base மட்டும் கொஞ்சம் வீக்கு.
இந்த we bed வந்து ஒன்று ஒன்று அச்சில் வத்தமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி நூல் கட்டி அந்த வி பெட்டை வந்து எரெக்ஷன் பண்ணணும். இப்படி சரியாக நூல் கட்டி சென்ட்ரு கிராஜுவிட்டி பார்த்து இங்கிட்டு கூட இருக்கா அங்கிட்டு கூட இருக்கா, அளவு கிராஸ் அளவு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி அதை ஒரு டாக்கா வச்சு கீழே இறக்கி இந்த மாதிரி வெல்டிங் பண்ணும்போது தான் அந்த வெல்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா கீழே வச்சு வெல்டிங் பண்ணும்போது வண்டியை குப்பையாக்க மாட்டோம், வண்டியில் வந்து அந்த ஃப்ளக்ஸஸ் எல்லாம் விழுகாது. ரெண்டாவது வந்து கீழே வச்சு வெல்டிங் பண்ணும்போது அந்த புவி ஈர்ப்பு திசைக்கு அந்த வெல்டிங் சரக்கு வந்து இறங்கி பிடிக்கும். அப்படி பிடிக்கும் போது அந்த பெட்டுடைய லைஃப் அதிகமாக இருக்கும். இந்த பெட்டில் சின்னதாக ஒரு கிராக் மைல்டாக வந்துட்டால் கூட அந்த ஷேட்ஸை அச அதப்பி அதப்பி, ஏன்னா ரெண்டு டன் வெயிட்டை வச்சு நம்ம ரோடு தான் எப்படி ரோடுன்னு உங்களுக்கே தெரியுமே. இந்த ரோட்டில் ஒரு ரெண்டு டன்னு ரெண்டரை டன் வெயிட்டை வச்சு நம்ம வண்டி போகும்போது அப்படியே அந்த கிராக் இருந்துச்சுன்னா அப்படியே அதப்பி அதப்பி என்ன செஞ்சிடும், சேசவே வீக் ஆக்கிரும், பெண்டாக்கிரும். அது பெண்டாக்குனா அப்புறம் பிரேக் அடித்தா லேசாக லெஃப்ட்டில் இருக்குனே ரைட்டில் இருக்கு இருக்குதுனே அந்த மாதிரியான பிரச்சனைலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பில்டிங் ஸ்ட்ராங்காக இருந்து பிரயோஜனம் இல்லை, பேஸ் மட்டம் வீக்காக இருக்கவே கூடாது. அப்படின்னும் போது இந்த பேஸ் மட்டத்துக்கான வி பெட்டுகளை நம்ம எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஃப்ளெக்ஸ் தட்டி இந்த மாதிரி வெல்டிங் பண்ணி அதை கிரைண்டிங் பண்ணி அதில் டேமேஜ் பார்த்து வெல்டிங் பண்ணணும். கண்டிப்பான முறையில் இந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் ஸ்லோ டிச்சிங் தான் பண்ணணும். அப்படின்னும் போது கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும். அதே மாதிரி கீழே வச்சு இந்த மாதிரி ஆயில் ப்ரைமர் வந்து அடிச்சிடணும். ஆயில் ப்ரைமர் அடித்து இந்த மாதிரியான பிளாக் பெயிண்ட், ஏன்னா இந்த இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்ஸில் தான் அடிக்க முடியும். அது வண்டி போட்டதுக்கப்புறம் வண்டிக்கடியில் போய் படுத்து பொறுமையாக ப்ரெஸ்ஸில் அடிக்கிறதுக்கெலாம் இங்கே பெயிண்டரே கிடையாதுங்க. முதல்ல சைடில் அடிக்கிறதுக்கே பெயிண்ட் கிடையாது.
இந்த கருப்பு வேற இந்த கருப்பு வேற அப்படின்னு ஏதோ சொல்லி இந்த கிளிய கலட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணுச்சான்.
அது மாதிரி இப்போ இந்த மாதிரியான இடங்களில் வச்சே நம்ம வந்து பெயிண்டிங் பண்ணிடுறது நல்லது. அது மாதிரி இந்த இந்த மாதிரியான மூலை முடுக்கெல்லாம் வந்து ப்ரெஸ்ஸு தான் போயிட்டு வரும். அப்படி ப்ரெஸ் போகும்போது நம்ம பார்த்து இந்த மாதிரி பெயிண்டிங் அடித்து அதுக்கப்புறம் இந்த வி பெட்டுகளை வண்டியில் பரத்தி அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அந்த வண்டியை உருவாக்கினா ஒரு அருமையான தொட்டி அமைப்பை உருவாக்கலாம். இந்த சேனல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரண்ட்டுக்கு வர சேனல். அதாவது வண்டி பிரேக் அடித்தா அந்த ரெண்டரை டன் வெயிட்டும் அந்த வேகத்தில் மூணு டன் வெயிட் ஆகி அந்த ஃப்ரண்ட்டை தான் போய் குத்தும்.
அப்போ வண்டிக்கு முன்னாடி கண்டிப்பான முறையில் ஃப்ளோரிங்கில் சேனல் இருக்கணும். இந்த இடத்துல சேனல் இருக்கணும். அதாவது சைடில் சேனல் போட்டிருக்கிறத எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எல்லா வண்டிலையும் சைடில் சேனல் போட்டிருக்காரு, அவரும் நல்ல பாடி பில்டர்ஸ் தான் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்க மாட்டீங்க. தாங்கக்கூடிய இந்த பேஸ் மட்டத்தில் இந்த இடத்துல சேனல் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம ரெண்டு டன் ரெண்டு டன்னை வேகத்தில் வச்சு நச்சுன்னு பிரேக் குத்தும் போது அந்த வெயிட்டு பூரா அங்கே தான் வருவாங்க. அப்படின்னும் போது அந்த இடத்துல உட்காரக்கூடாது. அதே மாதிரி கீழே ஃப்ளோரிங்கில் ஃபுல்லாக ஒன்றரைக்கு கால் ஆங்கிளில் வந்து பேஸ் அமைச்சிருக்கிறாங்களா அப்படின்றத பார்க்கணும். ஒவ்வொரு டிச்சிங்கும் கவனித்து பார்க்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பேக் சைடு பேக் சைடில் இந்த இடத்துல வந்து மூணுக்கு ஒன்றரை பானா சேனல் இருக்குதா அப்படின்னு கண்டிப்பான முறையில் வந்து பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் டோரை திறக்கும் போது பாடி விரிஞ்சுக்கிறோம், அந்த மாதிரி சேக்கிங்கெல்லாம் இருக்கும். சரிங்களா? அதனால தான் நிறையா பாடி பில்டர் சொல்லுவாங்க, ஆர்ச்சாங்கில் கலட்டிடாதீங்க பாடி விரிஞ்சுக்கிறோன்னுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறை டோர் அடைக்கும் போது டோர் வந்து கடிக்கும், இழுத்து இழுத்து அமுக்கி அமுக்கி அடைக்கணும். அதனால் இந்த இடங்கள்லாம் வந்து சரியான முறையில் இந்த மாதிரி பானா சேனல் போட்டிருக்காங்களா, சென்சார் ஓட்டை போட்டிருக்காங்களான்னு வந்து செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஃப்ளோரிங்கில் வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா நெட்டில் வந்து அஞ்சு லைன், அதுவும் நடுவில் மூணு லைன் இருக்கா, இந்த மாதிரி மூணு லைன் வந்து பரத்திருக்கிறாங்களான்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம மாடு ஏற்றுனா இங்கிட்டு ஒரு மாடு இங்கிட்டு ஒரு மாடு நிற்கும். மாடு பார்த்திங்கன்னா ஒரு டன் ஒன்றரை டன்லாம் இருக்கும். அப்படின்னும்போது சரியாக அந்த இடத்துல வந்து ஆங்கிள் பரத்திருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அதே நேரத்தில் இந்த இடத்த நம்ம வந்து கவனித்து பார்க்கணும். இதில் வந்து சரியான முறையில் தட்டு வெட்டி மேலே மட்டம் போட்டு பற்ற வச்சு அதை வந்து கிரைண்டிங் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா மேலே பிளைவுட் சீட்டு போட்டாலும் சரியான ஆங்கிள் பின்னல்கள் வந்து தாங்கிக்கிறோம். அப்படி ஒரு இடத்த மேடு பள்ளமாக இருக்கும் பட்சத்தில் அந்த மேடே வந்து அந்த பிளைவுட்டை குத்தி குத்தி ஓட்டையாக்கிறோம். தகரம் போட்டாலும் அந்த இடத்துல புடச்சி மற்ற இடத்துல பல்ல இருந்து அந்த இடத்துல தண்ணி நின்று அது கெட்டு போகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம கவனித்து பார்க்கணும். அதாவது அந்த தொட்டிக்கும் அந்த கேபினுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அடப்பு பலகை போடக்கூடிய இடத்த நம்ம கவனித்து பார்க்கணும். அதில் பார்த்திங்கன்னா கீழேயும் ஒரு ஆங்கிள் வருங்க இந்த செல்லில். இந்த நெத்திக்கும் அந்த கேபினுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அடப்பு பலகையில் வந்து சுற்றிலையும் வந்து ஒன்றுக்கு அரைக்கா அப்படின்னு எல்லா ஆங்கிள் வந்து கண்டிப்பாக வரணும். இந்த இடத்துல வந்து எல்லா ஆங்கிள் வரணுமே தவிர பட்டை இருக்கக்கூடாது. இல்லை சில பேர் வந்து மெல்லிய பட்டை போட்டிருப்பாங்க. அந்த வெல்டிங் பற்ற வச்ச இடத்துல மட்டும் அந்த பட்டை ஒட்டியிருக்கும், மற்ற இடம் பூரா தூக்கியிருக்கும். அந்த இடைவெளியில் போய் தான் அந்த பிளைவுட் வந்து தண்ணி அடித்து அந்த நெத்தி பலகையில், அதாவது கேபினுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பலகையில் எலி பொந்தே இருக்கும். இந்த மாதிரியான பலகையில் பார்த்திங்கன்னா இந்த சைனிங் ப பக்கமும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், டைமண்ட் பக்கமும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த நெத்தி பக்கம் தான் வீக்காக இருக்கும். அந்த நெத்தி பக்கத்தை சுற்றிலும் எல் ஆங்கிள் போட்டு நம்ம அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி ரெடி பண்ணி அதை அமுக்குனா தான் அது லைஃப் லாங்காக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் இந்த தகரம் போட்டு தான் இப்போ பாடி கட்ட சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி ட்ரெண்ட் அது. இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் போட்டு பாடி கட்டுறது ரொம்ப ஒரு கலைங்க. ஆனால் இதையும் சரியாக டிச்சிங் பண்ணும்போது தான் அந்த பாடியோட ஸ்ட்ராங் செமையாக இருக்கும். இந்த சைடில் இந்த மாதிரி பெண்டு போட்டு ஏற்றுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு பெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆங்கிளுக்கு சமம். இப்போ நீங்கள் வீட்டில் படுத்துருக்க கட்டிலெலாம் பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா அந்த தகர கட்டில் வந்து பாக்ஸ் வச்சுருப்பாங்க, டப்பா பாக்ஸ் வச்சுருப்பாங்க. ஏன்னா அதுதான் சமக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு பெண்டு ஏற்றணும். இவங்க பார்த்திங்கன்னா கம்பி லோடு ஏற்றுவாங்க. கம்பி மோல்டு தகரம் இந்த மாதிரி மோல்டு ஜாக்கி இந்த மாதிரி ஏற்றுவாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து இந்த கேரியர் கூட பார்த்திங்கன்னா சைடில் வந்து பானா சேனல் போட்டிருக்கோம். அந்த பானா சேனல் போட்டு அதே கேரியரில் என்ன பண்ணியிருக்கோம், கீழே வந்து கீ மட்டத்துக்கு வந்து ஆங்கிள் பரத்திருக்கோம். ஏன்னா ஒரு தார்பாய் இதெல்லாம் போட்டுக்கலாம்ல, அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து கம்பி லோடுக்கு வந்து முடிந்தவரை இந்த மாதிரி லோ டக்காக உருவாக்குறது நல்லது. ஏன்னா ஒரு அந்தர்ன்றது வந்து ஐம்பது கிலோ. அந்த ஒரு அந்தர் கம்பியை தூக்கி போடும்போது அந்த கம்பி வந்து ஆங்கிள் மாதிரி ஸ்டெடியாக இருக்காது, வளைஞ்சு கொடுக்கும். தூக்கி போடும்போது எந்த அளவுக்கு லோ டெக்காக இருக்கோ அந்த அளவுக்கு வண்டிக்கு வந்து நல்லது. அதை தான் விரும்புவாங்க. ஏன்னா வந்து ஒரு முறை ரெண்டு முறை லோடு ஏற்றுறவங்க ஈஸியாக பண்ணிடுவாங்க. பல முறை லோடு ஏற்றும் போது கஷ்டமாயிடும். அந்த மாதிரி கேரியலை வந்து இந்த மாதிரியான ஸ்ட்ராங் அமைப்பை கொண்டு வந்தால் தான் நம்ம அந்த கம்பி லோடுக்கு வந்து பக்காவாக இருக்கும். இந்த வண்டி ஒரிஜினலாக வந்து கம்பி லோடுக்காகவே கட்டின வண்டி தான். கம்பி லோடு, சென்ட்ரிங் மோல்டு பலகை, சென்ட்ரிங் பலகை, அந்த மோல்டு தகரம், அந்த மோல்டு ஜாக்கி இது ஏற்றுறதுக்கான ஒரு வண்டி தான் இது.
நான் சொல்ற கதை யாருக்கு புரியுதோ இல்லையா திவ்யா, உனக்குமா?
அதாவது இங்கே பார்க்குறத பார்த்திங்கன்னா தூரத்தை பார்க்குறாங்க, அதே மாதிரி விலையை பார்க்குறாங்க. ஆனால் இந்த தொழில்நுட்பம்லாம் இருக்குதா, பாடி பில்டிங்கில் இதெல்லாம் செய்கிறாங்களா அப்படின்னு யாருமே அதை பார்க்குறதில்ல. அப்படியே பார்க்கணுன்னும் போது நீங்கள் பேசும்போது அந்த பாடி பில்டர்ஸ் அப்படி செஞ்சு தரேன் இப்படி செஞ்சு தரேன் பேசுவாங்க. ஆனால் வந்து அதை செய்ய மாட்டாங்க. காரணம் என்ன, ரேட்டு கட்டலாம் அப்படி இப்படின்னு வழட்டி விட்ருவாங்க. அதேமாதிரி பேக்கில் பம்பர் இந்த சைடு ஆங்கிளோட இணைஞ்சிருக்கணும். இணைஞ்சு இந்த மாதிரி சாணி மர்க்காடு பார்த்திங்கன்னா இருபது கேஜ் தகரத்தில் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி சாணி மர்க்காடு இருந்தால் தான் அந்த சகதி கிகதியெல்லாம் போய் அந்த தொட்டியில் அடிக்காமல் அந்த சாணி மர்க்காடு வந்து தாங்கிடும். இந்த ஒரிஜினல் மர்க்காடே சில பேர் மாட்டி விடுவாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா பத்து நாளில் பிஞ்சு கீழே விழுந்துடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பின்னாடி உள்ள சேனல் வந்து கலெக்டிவ், இது வந்து உருவி மேலே எடுத்துக்கலாமுங்க. அப்படி எடுக்கிற மாதிரி பண்ணியிருக்கணும் நாங்கள். அதாவது இதுலேயே பார்த்திங்கன்னா சைடில் திருப்பி விடுறதெல்லாம் ஒரு டைப்பு, இது ஒரு டைப்பு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தூக்கி அப்படியே கேபிளில் வந்து சொருகி வச்சுக்கலாம் ஃப்ரண்டில்.
ஆ. ரொம்ப சூப்பர்.
ம்
நான் எதிர்பார்த்ததை விட உண்மையிலே நல்ல
ஆ
வேலையை விட மனிதன் நல்ல மனிதர்.
ஆ
உண்மையிலே இதை மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
சரிங்க முதலாளி.
நம்ம எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து தங்கம்பாடி பில்டர்ஸ் தான் வந்து கட்டணும்னு இருக்குது, கட்டிட்டோம், திருப்தியாக வண்டி எடுக்கிறோம், எந்த குறைபாடும் இல்லை.
கண்டிப்பாக. ம் ம் சரிங்க முதலாளி.
நம்ம சொந்த ஊர் திருவண்ணாமலை, நம்ம திருப்பூர்லேருந்து வண்டி எடுத்து மதுரையில் வந்து பாடி கட்டுறோம்னாக்கா அதுக்கெல்லாம் ஒரு ஃபஸ்ட்டே ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா?
ம் ம் ஆ
தங்க பில்டிங்கில் வந்து பாடி கட்டினா அது கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் முடியும்.
கண்டிப்பாக.
நீங்கள்.
அதே போல் இந்த சைக்கிள் பம்பர், இந்த டோர் பட்டா, இந்த சைக்கிள் பம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பச்சையும் புளு அடித்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த சைக்கிள் பம்பர் ஃபுல் லென்த்துக்கு விடணும். அதாவது ஒரு சைக்கிள்காரன் வந்து தடுமாறி விழுந்துட்டாலோ எது பண்ணிட்டாலோ என்ன செய்யக்கூடாது, அவன் வந்து வீலுக்குள்ளே போயிடக்கூடாது, வெளியே போயிடணும். அதனால் அந்த சைக்கிள் பம்பர் வந்து ஃபுல் லென்த்துக்கு கரெக்டாக கேபிள்லேருந்து அடித்து மர்க்காட்டில் கொண்டு வந்து விட்டுறணும். அப்படி விடும்போது இது வந்து ஒரு அழகாகவும் இருக்கும், அதே நேரத்தில் சேஃபாகவும் இருக்கும். சில பேர் சும்மா நாள் ஒரு ரெண்டு பிட்டை வச்சு பற்ற வச்சுட்டு இதுக்கு பேர் தான் சைக்கிள் பம்பர் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. இந்த சைக்கிள் பம்பர் வந்து லைலாண்டு வண்டி பெரிய வண்டிக்கு வந்து போடணுன்றது கட்டாயம். ஆனால் நம்ம சின்ன வண்டிக்கு போட்டிருக்கிறது ரொம்ப அழகு.
அழகும் சரி ஆரோக்கியமும் சரி ரெண்டுமே சரியாக இருக்கும். இந்த மாதிரியான சைடு தகடங்களை வந்து பெண்டு பண்ணி மிஷினில் கொடுத்து ப்ரெஸ்ஸிங்கில் கொடுத்து பெண்டு பண்ணி போகிறது அது ஒரு தனி அழகு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த ரேட்டு மட்டுமே கம்பேர் பண்ணுவாங்க. அங்கே பத்தாயிரம் கம்மியாக இருக்கா, இங்கே இருபதாயிரம் கம்மியாக இருக்கா, இங்கே பதினஞ்சாயிரம் கூட கேட்குறாரு, இங்கே இருபதாயிரம் கம்மியாக இருக்குது, ரெண்டாவது இது பக்கத்தில் வேறு இருக்குது, அதனால் கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் எஃப்சிக்கு அப்புறம் நீங்கள் வந்து என்ன செய்யணும், ஒவ்வொரு எஃப்சிக்கும் வண்டியை வந்து புதுப்பிச்சு கொண்டு போய் ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து காட்டணும். அப்படி புதுப்பிக்கும் போது நீங்கள் தொட்டியில் பழையபடிக்கு ரிப்பேர் வந்து அந்த ரிப்பேரையும் நீங்கள் சரி பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு பெயிண்ட் அடித்து அதுக்கப்புறம் இருபதாயிரரூவா கட்டி இன்சூரன்ஸ் கட்டி இப்படி பல பிரச்சனைகளை மாட்டி நீங்கள் ஒரு ஒன்று ஒரு லட்ச ரூபா ஒன்றே லட்ச ரூபா இருந்தால் தான் வண்டியை திருப்பியும் ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது அந்த நேரத்தில் ஃபைனான்ஸ் லைவில் இருக்கும்போது நீங்கள் வந்து சிக்கிக்கிருவீங்க. அதனால் தொட்டி கட்டும்போது கவனமாக ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் அப்படிலாம் பார்க்காதீங்க. இந்த மாதிரியான தொழில் முறைகள் இருக்குதா, உண்மையிலே இந்த மாதிரி கட்டினா நல்லா இருக்குமா, நம்ம வண்டியோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றத யோசனை பண்ணி யூகித்து முடிவெடுங்க. தூரம் தூரமாக இருக்குது, பக்கம் இங்கனக்குள்ளே போய் ஓயாமல் பார்த்துக்கலாம் அப்படின்றது. அதுக்கப்புறம் அவரை விட இவர் இருபதாயிரம் கம்மியாக கேட்டிருக்காரு, இவர் பத்தாயிரம் கூட கேட்டிருக்காரு அப்படின்றது. இன்னும் சில பேர் இருக்காங்க, விலை கூட இருந்தால் நல்ல பொருளாகவும் விலை கம்மியாக இருந்தால் அது சரியில்லாத பொருளாகவும் நினைக்கிறாங்க. நீங்கள் இப்போ நம்ம சேனல் மூலமாக நீங்கள் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இல்லை நான் எவனுக்கும் நான் கமிஷன் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னும் போது எனக்கான ரேட்டை நான் சரியான முறையில் நான் உங்கள்கிட்ட சொல்வேன். அப்படி சொல்லும் பட்சத்தில் அது குறையா கூட உங்கள் கண்ணுக்கு தெரியலாம். குறையாக இருக்கனால ஒரு குறையான ஒரு அப்படின்னு நினைக்காதீங்க. அதாவது உங்கள்கிட்ட சதா ஃபோன் பண்ணி நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படி இப்படி இப்படி அப்படி நம்மளை நீங்கள் நானும் உறவு, நீங்கள் அந்த ஜாதி நீங்கள் இந்த ஜாதி அப்படின்னு இந்த இதெல்லாம் பண்ணுவானுங்க. அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் என்னடா இவன் இந்த மாதிரி பதறானே, அப்போ இவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதுபோல் நண்பர்களே பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு தொட்டியை உருவாக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்கள் வண்டியில் வந்து ஜிஎன்ஜி வண்டி பாடி கட்டுறதை பற்றி உங்கள்கிட்ட முழு விவரமாக காட்டுறேன்.
அடங்கொய்யால எல்லாருமே போயிட்டாங்களா? என்ன இவங்க கதை சொல்ல ஆரம்பிச்சாவே போயிடுறாங்க. எப்ப போறானுங்க? ஆரம்பிக்கும் போது போயிடுறானுங்களா இல்ல இடையிலேயே போயிடுறானுங்களா?